விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்னைக்கு நம்மளுடைய சார் மிஸ்டர் கூத்தன் சார் நம்ம ஆலயத்துடைய செயலாளராக இருக்காங்க. அவங்களுடைய டாட்டர் மிஸ்ஸஸ் பெண்ணரசி மேடம்க்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ நம்ம சார்பாக நம்ம கோயிலில் சார் பெரிய பூஜைக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆனர் கோயிலுக்கு வந்து விசேஷத்தில் கலந்துட்டு இருந்தாங்க. மேடமோட இந்த பர்த்டேக்கு பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவாக வாழ எல்லா தெய்வங்களையும் நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே மேடமோட பர்த்டேக்கு நீங்கள் விஷ் பண்ணுங்கள். அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும் அவங்களுக்காக வேண்டிக்கலாம். பதினாறு செல்வங்களும் பெற்று தம்பதி சமேதரா நூறு ஆண்டுகளுக்கும் மேலே எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு மேடம்காக நாம் இன்னைக்கு அவங்களுக்காக இந்த பூஜைகளை நாம் இன்னைக்கு வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.